இந்த அஞ்சலி நம்ம கௌதம வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இப்போ போலியான அப்பா அம்மா, அதாவது கௌதமோட உண்மையான அம்மா இவங்க தான், உண்மையான அப்பா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமோட சின்ன வயசு ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடிட் பண்ணி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து வச்சிருக்கா. அதை வச்சு தான் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காட்டி கௌதம் எங்க புள்ளதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம கேட்கும்போது நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாம தவிச்சாங்க. இப்போ உண்மை என்ன அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா இருக்க மாட்டாங்க. அதுலயும் நம்ம இலக்கியா இலக்கியா இருந்துட்டு இப்போ இந்த அங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க இல்லையா, அப்பா அம்மான்னு சொல்லிட்டு, முதல்ல நீங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க, யார் அமிச்ச ஆளுங்க நீங்க, உண்மையை மட்டும் சொல்லலை அப்படின்னா உங்க கழுத்தை அறுத்துருவேன், நான் ஜெயிலுக்கு போறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, அதாவது அந்த ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டிட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லாம என்னை மன்னிச்சிருங்கம்மா, நாங்க தப்பு பண்ணிட்டோம், காசுக்கு ஆசைப்பட்டு இந்த அஞ்சலி சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை கை காமிக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க நடிக்கிறதுக்காக தான் வந்தோம் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெளிவுபடுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேரும் வந்து நாங்க தான்ப்பா உன்னோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் முன்னாடி வந்து நிக்கிறாங்க இல்லையா. அந்த ஒரு டைம்ல பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம ஜானகி இருந்துட்டு இலக்கியா என்னம்மா இது, இவங்க எப்படி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு உண்மையான அம்மா இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ளேயே, அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் ஆகிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியா இருந்துட்டு கத்தி எடுத்துட்டு வந்து அங்க வந்திருக்கிற அந்த லேடி மேல வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல வந்து வச்சுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி வந்து பொய் சொல்றீங்க, நீங்கள ரெண்டு பேரும் கௌதமோட அம்மா அப்பாவே கிடையாது, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அதாவது நம்ம இலக்கியாவால பொறுத்துக்கவே முடியல. இந்த அஞ்சலி என்ன நினைச்சிட்டு இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்குமே கௌதமோட உண்மையான அம்மா அப்பா தெரியாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொய் சொல்லி ஏமாத்திட்டோம் அப்படின்னா பிரச்சனை ஓவர் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சிருச்சு. அதாவது ஏற்கனவே நம்ம ஜானகிக்கு ஆஹ் இலக்கியாவுக்கு இவங்க எல்லாருக்குமே கௌதமோட உண்மையான அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால இங்க பிரச்சனையே இல்லாம போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவோட கோவத்துக்கு பலி ஆயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி ஒரு பக்கம் சொல்ல, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நாங்க அவங்களோட அதாவது கௌதமோட உண்மையான அப்பா அம்மாவே கிடையாது, இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஏற்பாடு பண்ணி கௌதமோட உண்மையான அப்பா அம்மா மாதிரி நடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதம இந்த வீட்டை விட்டு நீங்க கூட்டிட்டு போயிடுங்க அப்படி இப்படின்ற மாதிரி அவ என்னென்னமோ சொல்லியிருந்தா இந்த வீட்டை விட்டு போக வைக்கிறதுக்காக அப்படி இப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா ஏற்கனவே இந்த அஞ்சலியை வார்னிங் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் சும்மா விட போறதில்ல அஞ்சலி, எத்தனையோ தடவை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை மன்னிச்சு விட்டாச்சு, ஆனா இதுக்கு மேலேயும் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா என்னை தவிர வேற யாரும் முட்டாள் இருக்க முடியாது, அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கதைய முடிக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு டிராமா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தொடருமா? இல்ல இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கட் பண்ணி விட்டுருவாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.